வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். தலையை பிடித்துக்கொண்டு தலை வலிப்பது போல சாந்தா அறையில் உட்கார்ந்திருந்தாள். மாதவன் அறைக்கு வந்தான். அம்மா, நான் போறேன். எங்கே என்பது போல் பார்த்தாள் சாந்தா. காவியா கூட நான் போறேன், தனியா போறேன், உங்களை விட்டுட்டு போறேன் என்றான் மாதவன். அவனை பார்த்து உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா என்றாள் சாந்தா. ஆமா, இவ்வளவு நாளா பைத்தியம் பிடிச்சுதாம்மா இருந்தேன். அம்மா பைத்தியம் இப்போதான் தெளிஞ்சிருக்கேன். எனக்கு கொடுக்குற அன்பை நீங்க என் மனைவிக்கு கொடுக்கல, அவ வயிற்றுல வளர்ற என் குழந்தைக்கும் கொடுக்கல. என்னம்மா பண்ணினா என் குழந்தை உங்களுக்கு? வயிற்றுல இருக்கும் கரு இன்னும் முழுசா கூட உருவாகல, அதுக்குள்ளேயே அவனை அந்த பாடுபடுத்துறீங்க. அதுல பாதிக்கப்படுவது என் குழந்தை தானே, என் மனைவி தானே. உங்களுக்கு ஏன் அது தோணவே மாட்டேங்குது? அவங்கள கஷ்டப்படுத்திட்டு உங்க கூட இருக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. அதனாலதான் என் மனைவியோட நான் வெளியில கிளம்புறேன். இனி நீங்க கூப்பிடுற தொலைவுல நான் இருக்க மாட்டேன். இனிமேல் என் குடும்பம், என் வாழ்க்கை எல்லாமே என் மனைவியும் குழந்தையும் மட்டும்தான். எப்பவாவது மனசு மாறி என்னை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நான் இருக்கிற என்னோட வீட்டுக்கு வந்து பாருங்க. அதை நாங்க யாரும் தடுக்க மாட்டோம். ஆனா உங்களுக்கு தான் மனசு மாறாதே. நீங்க கல்லாகி ரொம்ப நாளாச்சுமா என்றான். எனக்கு நீங்க கொடுத்த அன்பை நான் எப்பவுமே பொய்ன்னு சொல்ல மாட்டேன். ஒரு அம்மாவா எனக்கு உண்மையா இருந்தீங்க. ஆனா நீங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச என் மனைவிக்கு மட்டும் ஏம்மா இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறீங்க? அவ உங்களுக்கு என்னம்மா பண்ணினா? கொஞ்சம் உங்க மனசை மாத்திக்க முயற்சி செய்யுங்க. வயசான காலத்துல இவ்வளவு வீம்பு உங்களுக்கு ஆகாது என்றான். போறதுனா போ, எனக்கு ஒண்ணும் இல்ல. இந்த அம்மா வேணான்னு தூக்கி போட்டு போறல்ல, எனக்கு உன் உறவே தேவையில்லை. ஆனா கூடிய சீக்கிரம் இந்த அம்மாவை தேடி நீ வருவ. இந்த அம்மாவோட அருமை தனியா போனாதானே உனக்கும் புரியும். உன் கூடவே இருக்கிறதுனால என்னோட அருமை உனக்கு புரியவே இல்லை. அவ கூட போய் வாழ்ந்து பாரு, ஓடி வருவ, அம்மா நான் தப்பு பண்ணிட்டேன்னு. அந்த நாளுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னை பெத்து வளர்த்த இந்த அம்மாவை விட நேத்து வந்தவ உனக்கு முக்கியமா போயிட்டால, அந்த அளவுக்கு அவ உன் மனசை மாத்தி வச்சிருக்கா. ரொம்ப சந்தோஷம், நீ கிளம்பு என்றாள் சாந்தா. திருந்தவே மாட்டீங்க போல. இப்போ கூட நான் வீட்டை விட்டு போறேன்னு சொன்னா நீங்க திருந்துவீங்கன்னு நினைச்சேன். போகாதடா, இங்கேயே இருடான்னு சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா அது கஷ்டம்மா என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டான் மாதவன். அவன் போன பிறகு சாந்தாவின் முகம் மாறிவிட்டது. என்ன, நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது. என் பையன் என்னை விட்டு போறேன்னு சொல்றான். அவன் இல்லாத வாழ்க்கையை நான் எப்படி வாழ முடியும்? சரி, போய் தான் பார்க்கட்டுமே. போனாதான் இந்த அம்மாவோட நிலைமை அவனுக்கு புரியும், என்னோட பாசமும் அவனுக்கு தெரியும் என்று நினைத்து கொண்டாள் அவள். எல்லாத்துக்கும் காரணம் அவதான், அந்த அடங்காத காவியாதான். என் பையன் மனசை மாத்தி இப்படி வச்சுட்டா. இருக்கட்டும், இதெல்லாம் எவ்வளோ நாளைக்குன்னு பார்க்கலாம் என்று நினைத்து கொண்டாள் அவள்.
அவள் மாதவனை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் பொழுது கீதா அறைக்குள் வந்தாள். என்னடி நீ எதுக்கு வந்திருக்க? ஏதாவது பெரிய பெரிய டயலாக்கா என்கிட்ட பேச போறியா? உன் அண்ணன் அப்பா மாதிரி என்றாள் சாந்தா. அவங்கள மாதிரி லென்த்தா பேச போறதில்ல, எல்லாம் ஷார்ட்டா தான் பேசுவேன். உன்கிட்ட பேசுறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லையே. நீ எல்லாம் ஒரு அம்மாவா? அண்ணி நம்ம குடும்ப வாரிச வயித்துல சுமந்துட்டு இருக்காங்க. அவங்கள வீட்டை விட்டு போக சொல்லியிருக்க. உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இல்லவே இல்லையாம்மா? இந்த பாவம் எல்லாம் உன்னை சும்மா விடாதுமா. ஏம்மா இப்படி மாறிட்ட நீ? ரொம்ப கட்டுப்பாடான அம்மாவா இருந்த, அது எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. எங்க அம்மா ஸ்ட்ரிக்டா இருக்காங்கன்னு நாங்க நினைச்சுக்கிட்டோம். ஆனா இப்போ கட்டுப்படாம இருக்கம்மா, யாருக்கும் கட்டுக்கடங்காம இருக்க. நீ வச்சதுதான் சட்டம், நீ பேசுவதுதான் நியாயம்னு இருக்க. இது ரொம்ப தப்புமா. என் அப்பாவும் அண்ணனும் இல்லாத இந்த வீட்டுல நானும் இருக்க மாட்டேன். நான் அவங்க கூடவே கிளம்புறேன். இதை உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். நாங்க யாருமே இல்லாம அனாதையா நீ என்னதாம்மா சாதிக்க போற? வாழ்ற கொஞ்ச காலத்துல புள்ள புருஷன் மருமக பிறக்க போற பேர குழந்தைன்னு சந்தோஷமா வாழ்ந்துட்டு போக வேண்டியது தானே. உனக்கு எதுக்குமா இந்த வயசுல இவ்வளவு வீம்பு? இது உனக்கும் நல்லதில்ல, இந்த குடும்பத்துக்கும் நல்லதில்ல. பார்த்து நடந்துக்கோ. அது சரி, உனக்கு குடும்பம்னு ஒண்ணு இருந்தா தானே. இனி அதுக்கும் தான் உனக்கு வாய்ப்பில்லை. நீ மட்டும்தானே இருக்க போற. இனிமேல் ஒரு நிமிஷம் கூட நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். இதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன் என்றாள் கீதா. கீதா, உனக்கு என்னடியாச்சு? அரைஞ்சின்னு வச்சுக்கோ. அண்ணி கூட போறாளாமே, அண்ணி கூட எங்கேயும் போகக்கூடாது. நீ இங்கதான் இருக்கணும். இதுதான் உன் வீடு. அவ தான் திமிரெடுத்து அடங்காதவ போறான்னா உன்னையும் சேர்த்து ஏத்தி விட்டுட்டு இருக்காளாமா? போதும், நிறுத்து. உன்னை அம்மான்னு சொல்லவே எனக்கு அசிங்கமா இருக்கு. என்ன போகக்கூடாதுன்னு நீ சொல்லாத. எனக்கு நீ எப்படி அம்மாவோ அதே மாதிரி தான் அப்பா இருக்காரு. ஒருவேளை நீ செத்துட்டேன்னா நான் அப்பா கூட தானே இருக்கணும். அது இப்பவே நடந்துருச்சுன்னு நான் நினைச்சுக்கிறேன். இப்படி பேச எனக்கு கஷ்டமா தான் இருக்கு உன்கிட்ட. ஆனா என்னை இப்படி பேச வச்சது யாரு? நீ தானே. அப்புறம் நான் என்னம்மா செய்யறது? நீ என்னம்மா இப்படி ராட்சசி மாதிரி நடந்துக்கிற? என்னைய கட்டுப்படுத்த யாரால முடியாது. எனக்கு அப்பா அண்ணன்னு ஒரு குடும்பமே இருக்கு. நீ தாம்மா இப்போ அனாதையா நிக்கிற. நீ சொல்ற பேச்சையெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன். நான் கிளம்புறேன்னு முடிவு பண்ணிட்டேன், கிளம்பத்தான் போறேன். உங்ககிட்ட கடைசியா சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். ஆனா நீ திருந்தவே மாட்ட போல என்றாள் கீதா. கீதாவின் பேச்சில் சாந்தா நிலை குலைந்து நின்றாள். என் பொண்ணா இப்படி என்ன பார்த்து பேசுறா என்று மனம் லேசாக கலங்கியது. கீதா, ரொம்ப பேசுறடி, ரொம்ப பேசுற. இந்த அம்மாவை விட நேத்து வந்தவ உனக்கு முக்கியமா போயிட்டாளா? உன்னைய நான் சகிச்சு பாக்குற மாதிரி அவ பாத்துக்குவாளா? போன வேகத்திலேயே நீ திரும்பி வரியா இல்லையா பாரு, செவத்துல அடிச்ச பந்து மாதிரி என்றாள் சாந்தா. அவங்க எப்படி நடந்துகிட்டாலும் நான் இங்க உன் கூட இருக்க மாட்டேன். உன்னை விட மோசமா அவங்க நடந்துக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்கு என்று சொல்லிவிட்டு அவளும் கிளம்பி விட்டாள்.
என்ன ஆளாளுக்கும் போறேன் போறேன்னு சொல்றாங்க. போகட்டும், இவங்கெல்லாம் போனா போகட்டும். அவர் இருக்கார், என் புருஷன் இருக்கார். என்னதான் கஷ்டம் நஷ்டம் இருந்தாலும் நான் அவரை பேசினாலும் அவர் என் கூட தான் இருப்பார். அவரும் வராருன்னு சொல்லி இவங்க எல்லாரும் சும்மா சொல்றாங்க. அவர் யாருக்கிட்டையும் என்னை விட்டு கொடுக்க மாட்டார். அவர் என்னை விட்டு போகவும் மாட்டார். சாந்தா அவளுக்கே சமாதானம் சொல்லி கொண்டாள். சுந்தரம் உள்ளே வந்தார். இப்போ உனக்கு சந்தோஷமா? நம்ம பையன் காவியாவை கூட்டிட்டு தனியா போறானா? இதுக்கு தானே நீ ஆசைப்பட்ட? பையன் பையன்னு சொன்ன, இப்ப பையனோட வாழ்க்கைய நீ தான் கெடுக்கிற. அவன் பொண்டாட்டி தான் முக்கியம்னு சொல்லி அவன் இங்கிருந்து அவளை கூட்டிட்டு கிளம்புறான். உனக்கு தெரியுமா என்றார் சுந்தரம். அவன் ஏன் வீட்டை விட்டு போகணும்? அவ தானே தப்பு செஞ்சா. அவளை அனுப்புறதை விட்டுட்டு இவன் ஏன் பின்னாடியே போறான்? அறிவு கெட்டவன். போகட்டும், போய் பார்த்தாதானே தெரியும் தனி கொடுத்தனா என்னன்னு. அங்க அவனுக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்ய இந்த சாந்தா இருக்க மாட்டாள்ல. எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை, எங்க சுத்தியும் இங்க தானே வரணும் என்றாள் அவள். உன் திமிரு இன்னும் கூட அடங்கல இல்லடி? ஒரு பிள்ளைய பெத்து வளர்த்து இப்போ அவன் தனி குடித்தனம் போறான்னு சொல்றேன், கல்லு மாதிரி இருக்க. போய் அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு. காவியா ஒருவேளை மனசு மாற வாய்ப்பு இருக்கு என்றார் சுந்தரம். மன்னிப்பா? நானா? நான் ஏன் மன்னிப்பு கேக்குறேன்? அவளை வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. போனா போதுன்னு மன்னிச்சு இங்கேயே இருக்க சொல்றேன். நீ திருந்த மாட்ட, திருந்தவே மாட்ட என்றார் சுந்தரம். ஆமா, நான் ஏன் திருந்தணும்? திருந்துவதற்கு நான் என்ன தப்பு செஞ்சேன்? அவ சரியில்லைன்னு சொல்லிதானே அவன் அவளை வீட்டை விட்டு அனுப்பிட்டான். இப்போ என்ன பொண்டாட்டி மேல பாசம் பொங்குது? அவ சேலையை பிடிச்சுக்கிட்டு பின்னாடியே போறேன்னு சொல்றான். எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். ஆசை 60 மோகம் 30ன்னு ஒரு குழந்தை பிறந்தால் அதுக்கப்புறம் தெரியும் இந்த அம்மாவோட அருமை என்றாள் சாந்தா. இதை விட தரைக்குறைவா உன்னால பேச முடியுமா? இவ்வளவு கேவலமா பேசுற? எப்போ நீ இப்படியெல்லாம் மாறி போன சாந்தா? இதே உன் பொண்ணு இந்த இடத்துல இருந்தா இப்படித்தான் பேசுவியா என்றார் சுந்தரம். ஏன் என் பொண்ணு என்ன ஒழுக்கம் இல்லாம நடந்துகிட்டா? ஒருத்தனை விரும்பினா அதையும் உங்ககிட்ட சொல்லியிருக்கா. நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாதான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு வீட்டுல உட்காந்துருக்கா. அன்னைக்கு கேட்டீங்கல்ல அவ பேசினத? இந்த காவியாவையும் மாதவினையும் சேர்த்து வைக்கணும்னு தம்மேல பழிய போட்டுக்கிட்டா என் பொண்ணு. அந்த மாதிரி குணம் உள்ளவ அவ. நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்தவ. இவள மாதிரியா ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் போய் எங்கேயோ கோயில்ல உட்காந்து தன்னோட முன்னாள் காதலனை சந்திச்செல்லாம் பேசல. என் பொண்ணு சொக்க தங்கம், யாரை கொண்டு போய் யாரோட சேர்க்கிறீங்க என்றாள் சாந்தா. போதும் சாந்தா, உனக்கு உன் பொண்ணு காதலிக்கிறான்னு மட்டும்தானே தெரியும். அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியாதுல்ல. உன் பொண்ணு அந்த பையன் கூட போய் ரூம் எடுத்து தங்கி இருந்தா. அந்த பையன் அவகிட்ட தகாத முறையில நடக்க போனான். அந்த நேரத்துல ஏதோ உஷாராகி வீட்டுக்கு வந்துட்டா.
அந்த நேரம் அவ சுதாரிக்காம வயசு வேகத்துல ஒரு தப்ப பண்ணியிருந்தா இந்நேரம் நம்ம குடும்ப மனம் கப்பல் ஏறி இருக்கும் என்றார் சுந்தரம். ஆடி போய்விட்டாள் சாந்தா. என்ன சொல்றீங்க? நம்ம கீதாவா? அடி பாவி, ஏன் நீங்க இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லை என்றாள். அடுத்தவங்க பொண்ணுங்கிறதுனால பல்லு மேல நாக்க போட்டு இவ்ளோ பேச்சு பேசுற, உன் பொண்ணு பண்ணினதை ஊருக்கே அம்பலப்படுத்தி இப்படி சொல்வியா என்றார். சத்தம் போடாதீங்க, வேற யாருக்காவது தெரியுமா என்றாள் அவள். யாருக்கும் தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் என் பொண்ணு மாசமா இருக்கான்னு சொல்றான்னு காவியா கிட்ட போய் சொன்னப்போ அவ என்ன சொன்னா தெரியுமா? நம்ம கீதா அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் இல்ல மாமா, இதுல எங்கேயோ தப்பு இருக்கு, நம்ம விசாரிக்கணும்னு சொன்னா. எங்கிருந்தோ வந்த பொண்ணு நம்ம பொண்ணு மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தா. ஆனா எல்லா சொந்தத்தையும் விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்த நம்ம மருமக அவ. அவ மேல அவ பெத்தவங்க முன்னாடி சேர்த்த வாரி இறைக்கிற, இதெல்லாம் உனக்கு தப்புன்னு தோணலையா? இன்னொரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ என்றார் சுந்தரம். உறைந்து போய் நின்றாள் சாந்தா. என்ன என்பது போல் அவரையே பார்த்து கொண்டிருந்தாள். உன்னைய விட்டுட்டு கிளம்புறது மாதவன் மட்டும் இல்ல, நானும் கீதாவும் தான். அவன் கூட நாங்களும் போறோம். உன்னைய மாதிரி ஒரு பேய் கூட என்னால வாழ முடியாது. நான் என் மருமகள் கூடவே போறேன். என் பேர குழந்தைய வளர்த்துக்கிட்டு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து சந்தோஷமா நாங்க ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். நீ அனாதையா இந்த வீட்டுல கிடந்துதான் சாக போற என்றார் சுந்தரம். என்னங்க என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? அவங்க எல்லாம் போனாலும் நீங்க போக மாட்டீங்கன்னு நினைச்சேன். எனக்கு இப்ப பயமா இருக்குங்க. என்னை விட்டுட்டு போகாதீங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏதோ புத்தி கெட்டு போய் பேசிட்டேன். என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க? கடவுளே, எனக்கு மனசெல்லாம் பதறுது என்று சத்தம் போட்டு அழுதாள் சாந்தா. பத்தியா, செய்தார் வினை செய்தாரோடு. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதே மாதிரி தான் காவியாவோட அம்மா கதறி அழுதாங்க. இப்போ நீயும் உன் பொண்ணுக்காக கதறி அழுகுற. நம்ம செய்யற பாவ புண்ணியம் எல்லாமே நம்மளை வந்து சேரும் சாந்தா. அதனாலதான் பாவங்களை குறைச்சிக்கிட்டு புண்ணியத்தை அதிகமா பண்ண சொல்றது. அந்த பொண்ணு எங்கிருந்தோ வந்தவோ தானேன்னு அவ மேல சேத்த வாரி இறைச்ச. இப்போ நீ பதறி போய் நிக்கிற என்றார் சுந்தரம். மனசு பதறதில்ல, முதல்ல போய் காவியா கிட்ட மன்னிப்பு கேளு. அவ உன்னைய மாதிரி கிடையாது, பெருந்தன்மையான பொண்ணு, எல்லாரும் வேணும்னு நினைக்கிற மனசுடைய பொண்ணு, அமைதியான பொண்ணு. உன் கேரக்டருக்கு ஏத்த மாதிரி தான் அவளை நீ மாத்தி வச்சிருக்கியே. இப்போ கொஞ்சமாவது அவளுக்கு ஏத்த மாதிரி நீயும் மாறு. மன்னிப்பு கேட்கறதுனால உன்னோட சுய கௌரவம் பாதிக்கணும்னு நினைக்காத. நம்ம பிள்ளைங்க சந்தோஷத்துக்கு முன்னாடி நம்மளோட சுய கௌரவம் ஒன்றும் அவ்வளோ முக்கியம் இல்லை. நம்ம வாழ்ந்து முடிக்க போறோம். அவங்க இப்பதான் வாழ்க்கையை தொடங்கி இருக்காங்க. அவங்க சந்தோஷமா வாழ்ற வாழ்க்கையை பார்த்து தான் நம்மளோட மிச்ச காலம் கழிய போகுது. இதுல எதுக்கு ஈகோ, பிரச்சனை, பகை? இது இல்லாம நம்மளால வாழ முடியாதா சாந்தா?
ஒற்றுமை, சந்தோஷம், அன்பு, விட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி வாழ்ந்து பாரு, வாழ்க்கையோட அர்த்தம் முழுசா புரியும். உன் குடும்பம் உன் கூட சேரணும்ல. அவளும் உனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான். உனக்கு கால் அடிபட்டப்போ உன்னை எப்படி எல்லாம் பாத்துக்கிட்டா. உன் மலத்தை கூட அவ சுத்தம் பண்ணினா. அப்போல்லாம் அந்த பொண்ணை உன் கண்ணால பார்த்தா கூட உனக்கு பிடிக்காது. அந்த சூழ்நிலையில கூட அவ உன்கிட்ட அன்பாதான் நடந்துகிட்டா. அப்படிப்பட்டவ இன்னைக்கு இவ்வளவு பெரிய முடிவு எடுக்கிறானா அவ மனசை நீ எந்த அளவுக்கு ரணப்படுத்தி இருப்பேன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. உனக்கு அவ சேவை பண்ணும்போது அவளை மனசார மருமகளா ஏத்துக்கிட்ட. அதுக்கப்புறம் உன் மகன் அவளை வீட்டை விட்டு விரட்டும் போது நீயும் அதுக்கேத்த மாதிரி மாறிட்ட. இதெல்லாம் ரொம்ப தப்பு தான். நீ மன்னிப்பு கேட்டாலும் அவ இங்க இருப்பாளான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை மன்னிச்சு மனசு மாறிலாம் உன் பையன் உன் கூட இருப்பான். இந்த குடும்பம் எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கும். உனக்கு நேரம் ரொம்ப குறைவாவே இருக்கு. யோசிச்சு ஒரு முடிவெடு. நீ மன்னிப்பு கேட்கறதுனால இந்த குடும்பமே சந்தோஷமா இருக்கும் சாந்தா. அதனால நீ மன்னிப்பு கேட்க தயங்காத. இல்ல உன்னோட வரட்டு சுய கௌரவம் தான் முக்கியம்னு நினைச்சு அவகிட்ட எப்படி நம்ம மன்னிப்பு கேட்கறதுன்னு நினைச்சேன்னா இந்த குடும்பத்தை நீ இழக்கணும். அனாதையா தனி மரமா இந்த வீட்டுக்குள்ளதான் கிடக்கணும். எங்க யாரையும் நீ தடுக்க முடியாது. உன்னைய விட்டுட்டு நாங்க போறதுல உறுதியா இருக்கோம் என்று சொல்லிவிட்டு சென்றார் சுந்தரம். சாந்தா கொஞ்ச நேரம் அழுது புலம்பி யோசித்து பிறகு காவியாவின் அறைக்கு சென்றாள். அங்கு காவியாவும் அவளின் அம்மா அப்பாவும் உட்கார்ந்திருந்தார்கள். காவ்யா என்றாள் சாந்தா. காவ்யா எதுவும் பேசவில்லை. எழுந்து நின்றாள். காவ்யா, என்னை மன்னிச்சிடுமா. நான் செஞ்சது தப்புதான். ஏதோ புத்தி கெட்டு போய் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன். அதுக்காக இப்ப எல்லாரையும் கூட்டிட்டு தனியா போயிடாதம்மா. சம்மந்தி, உங்ககிட்டயும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னைய விட்டுட்டு என் குடும்பத்தை பிரிச்சு கூட்டிட்டு போயிடாதீங்க. ஏதோ தெரியாம பேசிட்டேன், தப்பு பண்ணிட்டேன் என்று அழுதாள் சாந்தா. அத்தை, என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நான் எப்பவுமே நினைக்கல. எங்க அப்பா கிட்ட நீங்க பேசினது தப்பு. அதுக்கு தான் நான் மன்னிப்பு கேட்க சொன்னேன். மத்தபடி உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை இல்லை. நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது போதும். ஆனா இதுக்கு மேல இந்த வீட்டுல என்னால இருக்க முடியாது. ரொம்ப பட்டுட்டேன். இதுக்கு மேலேயே நான் கிளம்பலைன்னா அதை விட அவமானம் எனக்கு வேற எதுவுமே இல்லை என்றாள் காவ்யா. அப்படியெல்லாம் சொல்லாதம்மா காவ்யா. நீ மாசமா இருக்க. நான் ஆசைப்பட்ட என் பேர குழந்தை இப்போ உன் வயித்துல இருக்கான். ஏதோ என்னுடைய பிடிவாதத்தினால இவ்வளவு நாளா உங்க அன்பை இழந்துட்டேன். இதுக்கு மேலேயும் இழக்க நான் தயாரா இல்லை. என் பேர குழந்தை என் மடியில தான் தவழ்ந்து புரண்டு வளரணும். எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுமா. உன் காலில் வேணாலும் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன் என்று சாந்தா காவ்யாவின் காலில் போய் விழுந்தாள். அத்தை, என்ன பண்றீங்க? எழுந்துறீங்க. உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை இல்லை. ஏதோ சூழ்நிலை இப்படி வந்துருச்சு. என்னை தர்ம சங்கடப்படுத்தாதீங்க என்றாள் காவ்யா. காவ்யா, எங்க அம்மா இதுக்கு மேல எப்படி மன்னிப்பு கேட்க முடியும்? அவங்க செஞ்ச தப்ப உணர்ந்துட்டாங்க, மன்னிப்பு கேட்கறாங்க. இப்போ நீ பிடிவாதமா இருந்தேன்னா அவங்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். கொஞ்சம் மனசு இறங்கி வா எங்களுக்காக என்றான் மாதவன். காவ்யாவின் அப்பாவும் அம்மாவும், காவ்யா, உன் அத்தை தானே உன்னை புரிஞ்சுக்கலன்னு சொன்ன.
இப்போ அவங்களே அவங்க தப்ப உணர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டாங்கம்மா. இதுக்கு மேல உனக்கு என்ன கஷ்டம்? அவங்க பேசுனதுல எங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. கசப்பான விஷயங்களை நினைச்சு அதையே பிடிச்சுக்கிட்டு இருந்தா எந்த உறவும் நிலைக்காது. காலப்போக்குல எல்லாத்தையும் மறந்து கைகோர்த்து போய்கிட்டே இருக்கணும். அதுதான் உறவு. அப்போதான் உறவு பலப்படும். நாங்க கிளம்புறோம். உங்க அத்தை உன்னை நல்லா பாத்துப்பாங்க. இங்க வந்ததுல எங்களுக்கு ஒரு நல்லது நடந்துச்சு. உங்க அப்பா சரியாயிட்ட, எங்களுக்கு அந்த சந்தோஷம் போதும்மா என்றாள் லக்ஷ்மி. அத்தை, அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. இந்த வீட்டுல நீங்க எப்பவும் எங்க கூட தான் இருக்க போறீங்க. உங்க பேர குழந்தைய நீங்களும் தான் சேர்ந்து வளர்க்க போறீங்க. இனிமே இதுதான் உங்க குடும்பம். நம்ம ஒத்துமையா வாழப்போறோம் என்றான் மாதவன். மாதவா, சரியா சொன்னடா. இனிமே அவங்க எங்கேயும் போக வேண்டாம். ஊர்ல எதுக்கு நீங்க போய் தனியா இருக்கணும்? இங்கேயே எங்க கூடவே இருங்க. சம்பந்திக்கு தான் தொழில் தெரியும்ல. இங்கேயே சின்னதா ஒரு கடை வச்சுட்டு அவர் பாத்துக்கட்டும். நம்ம எல்லாரும் ஒன்னாவே இருக்கலாம். உங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு தானே, அவ கூட நீங்க இருக்கிறது தான் சரியா இருக்கும். என்னம்மா சாந்தா, நீ என்ன சொல்ற என்றார் சுந்தரம். கண்டிப்பா அவங்க போனாலும் நான் விடுறதா இல்ல. அண்ணா, அண்ணி, இனிமே நீங்க இங்கதான் இருக்கணும் என்றாள் சாந்தா. அடேங்கப்பா சாந்தா, இப்படி மாறிட்டியே, அண்ணன் அண்ணியா என்றார் சுந்தரம். ஆமா, எனக்கு இவங்க அண்ணனும் அண்ணியும் தானே. எல்லாரும் இருங்க, நான் போய் சமைக்கிறேன், சந்தோஷமா சாப்பிடலாம். நான் போய் ஒரு விருந்தே ரெடி பண்றேன் என்று சாந்தா உற்சாகமாக ஓடினாள். அப்படியே சந்தோஷமாக சிறிது மாதங்கள் ஓடியது. ஒரு நாள் காவியாவிற்கு தடபுடலாக வளைகாப்பு செய்யப்பட்டது. வளைகாப்பு முடிந்த சிறிது நாட்களிலேயே காவியாவிற்கு பிரசவ வலி எடுத்தது. ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் செய்தார்கள். அனைவரும் ஆசைப்பட்டது போலவே காவியாவிற்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையும் பிறந்து கொஞ்ச நாளில் பேர் சூட்டும் விழா வைத்தார்கள். அதில் பிரேமா, சுரேஷ், காவியாவின் அம்மா அப்பா, கீதா, சூர்யா மற்றும் அவனின் குடும்பத்தார்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். அந்த நன்னாளிலேயே கீதாவிற்கும் சூர்யாவிற்கும் நிச்சயம் செய்யப்பட்டது. காவியா மாதவன் வாழ்க்கையில் இனி சந்தோஷத்திற்கு பஞ்சமில்லை. கணவன் மனைவி வாழ்க்கையில் சந்தேகம் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல புரிதலோடு இருந்தால் மட்டுமே அந்த வாழ்க்கை சுகம் பெறும். ஒரு உறவு இன்னொரு உறவு கூட கைகோர்ப்பதுதான் திருமணம். அந்த உறவை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்க யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. எந்த ஒரு குடும்பத்தில் சகிப்புத்தன்மை, புரிதல், விட்டு கொடுத்தல் இருக்கிறதோ அந்த குடும்பத்தில் சந்தோஷத்திற்கு குறைவே இருக்காது. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. இன்று மாதவன் வாழ்க்கையிலும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு நாள் என் சுய முயற்சியில் நான் போட்ட இந்த தொடர்கதைக்கு நல்ல ஆதரவு கொடுத்தீங்க. இதுபோல் நான் புதிதாக தொடங்க இருக்கும் சிறு கதைகளுக்கும் தொடர் கதைகளுக்கும் உங்களின் அன்பையும் ஆதரவையும் கொடுக்க வேண்டும் என்று அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு நான் உங்கள் கவி. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.